எங்கள் தேசிய தலைமை போராட்டத்தின் உத்திகளை மாற்றினால் இந்த தமிழக அரசு தூங்க முடியாது, காவல்துறையும் தூங்க முடியாது என்பதை நாங்கள் எச்சரிக்கை செய்து கொள்கிறோம்.
இந்த ஆர்ப்பாட்டம் எதை நோக்கி நடத்துறீங்க? உங்களுடைய கோரிக்கை தமிழக அரசுக்கு என்ன வைக்கிறீங்க?
சமத்துவ தலைவர் அண்ணன் கே ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கடந்த ஜூலை 5 மாலை 6:50 மணி அளவிலே பல சமூக விரோதிகளால் கூலி படையினார் வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த படுகொலை நடந்த நாள் முதல் பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழ்நாடு சார்பாகவும் தேசிய தலைமையின் சார்பாகவும் அண்ணன் சமத்துவ தலைவர் படுகொலை என்பது இது திட்டமிட்ட அரசியல் படுகொலை என்று நாம் அன்று முதல் கூறி வருகின்றோம். ஆனால் காவல்துறை இது ஏதோ ஒரு முன்விரோத காரணமாக இரண்டு ஏற்கனவே நடந்த கொலைக்காக பதில் கொலைக்காக நடந்த போன்று இந்த காவல்துறை செய்தியை பரப்பி மக்களிடையே சமத்துவ தலைவரின் புகழை சீர்குலை வைப்பதாகவும் அவர்களுடைய செயல்பாடு இருந்து வந்துள்ளது. ஆனால் நாம் இந்த வழக்கை சிபிஐ விசாரணை செய்தால்தான் இந்த அரசியல் படுகொலை பின்புலம் உள்ளவர்கள் வெளிவருவார்கள், கைது செய்யப்படுவார்கள் என்று கூறினோம். அதையே எங்களது தேசிய தலைமை தேசிய தலைவர் பெகன்ஜி மாயாவதி அவர்களும் தமிழக அரசு விசாரணையில் நம்பிக்கை இல்லை, தமிழக அரசு இந்த வழக்கில் ஈடுபட என்று சொன்னால், தமிழக அரசு இந்த வழக்கிற்கும் தமிழக சம்மதம் இல்லை என்று சொன்னால் இந்த வழக்கை உடனடியாக சிபிஐக்கு மாற்றுங்கள் என்று எங்கள் தேசிய தலைவர் பெகன்ஜி மாயாவதி அவர்கள் சொன்னார். அன்று முதல் தமிழகம் முழுவதும் பகுஜன் சமாஜ் கட்சியினர் தன்னெழுச்சியாக அங்கங்கே போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. கண்டன பேரணிகள், கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த போராட்டம் நடைபெற்ற பின்புதான் தற்போது தமிழக அரசு இந்த வழக்கில் முக்கிய திருப்பமாக இந்த வழக்கில் பின்புலமாக இருக்கின்ற நபர்களை நேற்று கைது செய்துள்ளார்கள். காவல் நிலையத்திலே சான்றான நபர்களை வைத்து இந்த வழக்கை முடிக்க பார்த்த காவல்துறை பகுஜன் சமாஜ் கட்சியின் தொடர் ஆர்ப்பாட்டம் போராட்டம் வாயிலாக தான் இந்த தமிழக அரசு அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்கிறார்கள். ஆனாலும் கூட தமிழக அரசு இந்த வழக்கில் உள்ள முக்கிய அரசியல் பின்னணிகளை மறைப்பதற்காகவும் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலைக்கு நிதி உதவி, ஆள் பலம், அரசியல் பலம் உதவிய நபர்களை இந்த வழக்கில் கைது செய்யப்படும் என்று நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம். ஆனால் தமிழக அரசு அதை மறுத்து வருகிறார்கள்.
தமிழக அரசு எங்கள் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில் பின் உள்ள நபர்களை, அரசியல் மற்றும் பணபலம் ஆள்பலம் செய்த நபர்களை, அந்த குற்றவாளிகளுக்கு அடைக்கலம் கொடுத்த நபர்களை கைது செய்யும் வரை பகுஜன் சமாஜ் கட்சியின் போராட்டம் தமிழகம் முழுவதும் தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டுதான் இருக்கும். அது மட்டுமில்லாமல் காவல்துறை, உளவுத்துறை, பத்திரிகை செய்தியில் கூட வடசென்னை சேர்ந்த பிரபல ரவுடிகள் இந்த வழக்கில் சம்பந்தப்பட்டுள்ளார்கள். அவர்களின் உத்தரவு அடிப்படையில் தான் இந்த படுகொலை நிகழ்த்தப்பட்டுள்ளது. அவர்கள் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த நபர்கள் கூட அவங்க பையன் இருக்கிற என்று இந்த செய்தியை ஊடகங்கள் வெளியிட்ட பின்பு கூட அந்த நபர்களை காவல்துறை கைது செய்வதற்கும் விசாரிப்பதற்கும் அஞ்சுகிறது என்று சொன்னால் இந்த காவல்துறையை தடுப்பது யார்? இந்த தமிழக அரசு சட்ட ஒழுங்கை பாதுகாக்க முடியாத தமிழக அரசு சட்ட ஒழுங்கை பாதுகாக்க முடியாமல் எங்க அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கை படுகொலை செய்த தமிழக அரசு அந்த படுகொலை செய்த நபர்களை ஏன் காவல்துறை தமிழக அரசு அவர்களை கைது செய்வதற்கும் விசாரிப்பதற்கும் தயங்குகின்றது? அந்த பின்புலம் நபர்கள் யார் என்பதை எங்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். தமிழக அரசு இந்த பின்னால் உள்ள நபர்களை கூலி படையினர் மட்டுமில்ல, அரசியல் பின்புலம் உள்ள நபர்கள் யாரா இருந்தாலும் சரி, அவர்களை கைது செய்யும் வரை எங்கள் போராட்டம் தொடரும். இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றும் வரை எங்கள் போராட்டம் தொடரும். தேசிய தலைமை கேட்டுக்கொண்டதன் அடிப்படையிலே பகுஜன் சமாஜ் கட்சி போராட்டம் அமைதி வழி போராட்டமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தமிழக அரசும் காவல்துறையும் உடனடியாக எங்கள் அண்ணன் மாநில தலைவர் கே ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் படுகொலையை சிபிஐக்கு மாற்றி எங்களுக்கு உத்தரவிடும் என்று நாங்கள் இந்த போராட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே தமிழக அரசு உடனடியாக இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும். இல்லை என்று சொன்னால் மிகப்பெரிய பின்விளைவை சந்திக்கும் என்பதை நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம்.